மலைக்கெல்லாம் பெயிண்ட் அடிப்பார், தொப்பைக்கு பெயிண்ட் அடிப்பார். இது மாதிரி வழக் அதாவது வழக்கமாக சங்கர் படங்களில் என்னெல்லாம் அபத்தங்கள் இருக்குமோ அதே அபத்தங்கள் தான். Television reporter chief chief minister ஆனார். அதுக்கு பதிலாக நீங்கள் எப்படி வச்சுக்கிங்க, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் சீஃப் மினிஸ்டர் ஆக போகிறாரு அப்படின்ற மாதிரி தான் கதையே. வேறு ஒன்றும் பெரிய ஃபார்மெட்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் இந்த படம் பார்த்தீங்களா, மாநாடு, முதல்வன் படம் பார்த்தீங்களா? இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு கதை எடுத்தால் எப்படி இருக்கும்?
கருவாட்டு சாம்பார் மாதிரி இருக்கும் போலயே. இப்போ இந்தியாவில் இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனையாக கரப்ஷன் இருக்கும்போது அதை திரும்ப திரும்ப பேசுறது தானே சரியாக இருக்கும்.
நேராக போனால் வசந்தா மாமின்னு ஒரு மாமி இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டால் அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அப்புறம் அந்த பக்கம் போனோன்னா அங்கே முனுசாமின்னு ஒரு பியூன் இருப்பான், அவன்கிட்ட ஐம்பது ரூபா கொடுத்தா அவன் கொடுப்பான். அப்போ முனுசாமியாக இருந்தால் காசு வாங்குவான், வசந்தா மாமினா காசு வாங்க மாட்டாங்க. இப்படி தானே நீங்கள் படம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் நீங்கள் கரப்ஷனை பற்றி பேசுகிற லட்சணம். நீ நேர்மையாக கரப்ஷனை பற்றி பேசுகிறேன்னா துறைமுகத்தை விற்றாங்க அதை பற்றி பேசு, ஏர்போர்ட்டை விற்றாங்க அதை பற்றி பேசு, ஏர்லைன்ஸே விற்றுட்டாங்க அதை பற்றி பேசு. இன்னும் சொல்லப்போனால் முதல்வன் படம் அவர் எடுக்கும்போது ஹாலிவுட்டில் ப்ரூஸ் ஆல்மைட்டின்னு ஒரு படம் மேக்கிங்கில் இருக்குது. அந்த கதை அங்கே இவர் அமெரிக்கா போயிருந்தப்ப அந்த கதையை கேட்டுட்டு வந்து இங்கே படம் எடுத்தது. ப்ரூஸ் ஆல்மைட்டியில் என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, இதே மாதிரி ஒரு டெலிவிஷன் கேமராமேன் கம் ரிப்போர்ட்டர், அவர் வந்து கடவுளாயிடுவார். அங்கே கடவுளாயிடுவார் ஒரு வாரத்துக்கு, இவர் ஒரு நாள் முதல்வர் ஆவார். சொல்லிக்கிட்டு இருந்த பிரம்மாண்டம்லாம் போயிடுச்சு, அதை தாண்டி வேற லெவலுக்கு போயிட்டாங்க பக்க மக்கள்.
லப்பர் பந்து தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய பிரம்மாண்டம்,
உண்மைதான், உண்மைதாம்மா.
யதார்த்தத்தை காட்டுறது.
ஒரு படத்தை பார்க்கும்போது உன்னால் ரிலேட் பண்ண முடியணும். ஏன் பாப்பா அவன் என்னோட நல்லா விளையாடுவார், அந்த ஒரு சீன் உண்மையிலே நானாக மிரண்டேன், எப்பறம் அந்த சீனை வச்சான் அவன் அப்படின்னு. நீங்கள் வந்து அந்த படம் வந்து கேரக்டர் வந்து உங்களோட ரிலேட் ஆகணும். அப்டேட்டே ஆகலை படம். முதல்வன் படத்தில் வந்தப்போ எப்படி இருந்ததோ அதே மாதிரி எடுத்துருக்கிறாங்க.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம் சுபாஷ்.
யூடியூப்ல வந்து கிருஷ்ணவேல்னு சர்ச் பண்ணால் அது பக்கத்தில் வந்து கேரளா வரும், இஸ்லாம் வரும், பைபிள் வரும், கிருஷ்ணவேல் ஹிஸ்ட்ரி, அது வந்து உங்களை பற்றிய டேக்ஸ். அது அதில் குறிப்பிட்ட இடம் பெற்றிருக்கக்கூடிய இன்னொரு டேக்ஸ் வந்து எதுனா krishnavel about shankar அப்படின்றது.
ம்.
அது உங்களுக்கும் அவருக்கும் என்னன்னு தெரில, அது கரெக்டாக வந்து அது பொருந்திட்டுருக்கு. அதே மாதிரியான ஒரு இதுதான் டிசாஸ்டர்னு ஒரு படத்தை சொல்கிறாங்கன்னா அது கங்குவாலேருந்து தான் அந்த ட்ரெண்டிங் ஆரம்பிச்சது. அதே வரிசையில் இப்போது கேம் சேஞ்சர் படமும் இடம் பெற்றிருக்குன்னா நம்ம இயல்பாக பார்த்தாலே தெரியும் இதெல்லாம் ஏன்டா எடுக்கிறீங்க அப்படின்றது. கொஞ்ச நாளைக்கு முன்பாக தான் ஒரு அவரும் வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றப்பட்ட படம் தான் இந்தியன் டூவும். சரி, அதுலேருந்து ஒரு பிரேக் த்ரூ கொடுப்பாரு. இந்த கேம் சேஞ்சர் வந்து முக்கியமாக எதிர்பார்க்கப்பட்ட படம் தான். அவர் வந்து குளோபல் ஸ்டாராக இருக்கார். ட்ரிபிள் ஆர், பாகுபலி படம்லாம் கொடுத்தவருக்கு இந்த படமும் அந்த வரிசையில் போய் அடங்கும் அப்படின்றது தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் மறுபடியும் ஒரு டிசாஸ்டராக அது மாறிடுச்சு. எப்படி பார்க்குறீங்க சங்கர் ஏன் இந்த ஒரே விஷயத்தையே, அதாவது ரிவ்யூ பண்ணுறவங்களே சொல்கிறாங்க, பப்ளிக் ஒப்பீனியனில் வந்து கரப்ஷன் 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 இதையே எத்தனை நாள் தான் சொல்லிட்டு இருப்பீங்க அப்படின்றது. ஷங்கர் ரிட்டையர் ஆகிட்டு வீட்டுக்கு போனோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி பாருங்க, game changer உண்மையாகவே ஷங்கர் வாழ்க்கையில் ஒரு கேம் சேஞ்சிங்காக அமையுமா?
முதல்ல உங்கள் ஓனரை வந்து உதைக்கணும் நான்.
உதைக்கணுமா?
ஆமாம், தேவையில்லாமல் டிக்கெட் எடுத்து எனக்கு அமுச்சு விட்டு, சார் நீங்கள் கண்டிப்பாக காலையில் பார்த்துட்டு வந்துடுங்க சார் அப்படின்னு போயிட்டு காலங்காத்தால இதுக்காகவே ஒம்பது மணிக்கெலாம் எந்திரிச்சு, நான் சாதாரணமாக கொஞ்சம், அதுவும் இப்போ புக் ஃபேர் ஓடுதுன்றதுனால ராத்திரி வீட்டுக்கு வர்றதுக்கே பத்தரை மணி ஆகிடுது. அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் முடித்து படுத்து தூங்குறதுக்குள்ளே பன்னெண்டு ரெண்டு மணிக்கு மேலே ஆகிடுது. கொஞ்சம் மெதுவாக ஒரு ஒம்பது பத்து மணிக்கு தான் எந்திரிப்பேன். இவர் இந்த ஆளால் கடைசியில் காலங்காத்தால எந்திரிச்சு அவசர அவசரமாக ஓடி ஏதோ எக்ஸாம் எழுத போகிற மாதிரி போய் உட்காந்து பார்த்து, நான் எக்ஸாமுக்கே பத்து மணிக்கு போனது கிடையாது. இந்த படத்துக்காக போனால் ஐயோ ஐயோ ஐயோ, இந்த ஓடிடியில் படம் பார்க்குறது வந்து கொஞ்சம் தப்புப்பா. என்ன ஆயிடுதுன்னா, ஓடிடியில் படம் பார்த்த அதே துணியில் படம் போர் அடிக்குதுன்னா ஃபார்வேர்ட் பண்ணணுன்னு கை தேடுது ரிமோட்டை. தியேட்டரில் போய் எங்கே ரிமோட்டுக்கு போகிறது? ஒன்றும் இல்லை. அதாவது நீங்கள் இந்த படம் பார்த்தீங்களா, மாநாடு, அப்புறம் முதல்வன் படம் பார்த்தீங்களா? இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு கதை எடுத்தால் எப்படி இருக்கும்?
கருவாட்டு சாம்பார் மாதிரி இருக்கும் போலயே.
அந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காங்க.
இப்போ இந்தியாவில் இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனையாக கரப்ஷன் இருக்கும்போது அதை திரும்ப திரும்ப பேசுறது தானே சரியாக இருக்கும்.
இல்லை, அந்த அந்த பாயிண்ட்டுக்கு நான் வர்றேன் அப்புறமா. ram charan வந்து ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன் அப்படின்றது வந்து கொஞ்சம் கம்மி தான் ஜென்ரலாகவே. ஆனால் ராம் சரணோட டான்ஸு மற்ற விஷயங்கள்லாம் வந்து அதுக்கு ஈடு கொடுத்துரும்.
அந்த பில்டப் காட்சியில் அவரை வந்து நிலைநிறுத்திப்பார்.
ஆமாம், ராம் சரணுக்கு வந்து ஒரு பெரிய யூனிக் பாயிண்ட் என்னென்னா, ஃபஸ்ட்டு படத்துலேருந்தே எல்லாமே ஹிட்டு. மகதீரான்னு ஃபஸ்ட்டு படம், அதுலேயே ஹிட்டு தான். சில பேருக்கு வந்து மொதல் படம்லாம் பிக்கப் ஆகாது, அப்புறம் ஒரு நாலஞ்சு படம், ஏன்னா அந்த முகம் பழகணும் அப்படிம்பாங்க. அப்புறம் அந்த முகம் பழகிறதுக்கு முன்னாடியே மொதல் படத்துலேயே ஹிட்டு. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது, அவங்க அப்பாவும் சேர்ந்து உள்ளே நடிச்சிருப்பார். நடிச்சிருப்பாருன்னா என்ன, ஒரு சாங்க்கு மட்டும் வருவார். அவரோட ஓல்டு வெரி ஃபேமஸ் சாங் பங்காரு கோழி பெட்டா அப்படின்னு அந்த பாட்டை போட்டு அதை வச்சு ஒரு மாதிரி டெவலப் பண்ணி ராம் சரணை கொண்டு வந்துட்டாங்க. ராம் சரணும் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. நல்லா இளைஞர்கள் மத்தியில் ராம் சரணுக்கு ஒரு நல்ல ஒரு கிரேஸ் இருக்குது, அது நம்ம மறுக்க முடியாது. ஒரு தெலுங்கு ஆக்டருக்கு தமிழ்லையும் ஓரளவுக்கு கிரேஸ் இருக்குன்னா ராம் சரணையும் சொல்லலாம், அல்லு அர்ஜுனும் சொல்லலாம்.
இந்த உலக அளவிலுமே ஃபேமஸான ஒரு ஆக்டர்.
ஆமாம், ஆனால் அவரை போய் இவ்வளோ வேஸ்ட் பண்ணணுமா அப்படின்றது தெரில எனக்கு. அது வந்து நீங்கள் ஒரு படம் போக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஃப்ரேம்குள்ளே நீங்கள் கதையை வச்சிங்கன்னா தான் படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது வந்து ஏதோ நைன்டீன் செவன்ட்டீஸில் எடுத்த மாதிரி அவர் முதல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, அப்புறம் ஐஏஎஸ் ஆஃபீஸர், அதுக்கப்புறம் பொலிட்டீஷியன், இத்தனை டிரான்ஸ்ஃபர்மேஷனையும் நீங்கள் பார்க்கும்போது என்ன டயர்ட் ஆயிடுவாங்க பா பார்க்குறவங்க. நிறைய பேர் வந்து படம் லேக் லேக் லேக்குன்னுக்கிட்டு இருக்காங்க. அந்த லேக் வேறு ஒன்றுமே கிடையாது. இத்தனை டிரான்ஸ்ஃபர்மேஷனை நீங்கள் காட்டும்போது நீங்கள் முதல்ல பார்த்தீங்கல்ல ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக ஆக்டிவாக வைப்ரண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரு, அந்த கேரக்டர் வந்து மறந்தே போயிடும், வேறு படம் பார்த்துட்டு இருக்க மாதிரி தோணும்.
இங்கே யாரோ ஒருத்தன் மொரட்டாலாம் ஓடிட்டு இருக்கான்னு பார்த்தா அதுவும் ராம்சரணா தான்.
அதான் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு கேரக்டர் பில்ட் பண்ணுறீங்க, அதை வந்து ப்ரிமைஸ் அப்படிம்பாங்க. அந்த ப்ரிமைஸை செட் பண்ணும்போது அந்த நீங்கள் எப்படி கேரக்டரை இன்ட்ரோ இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறீங்களோ அந்த இன்ட்ரடக்ஷன்லேயே அந்த ப்ரிமைஸ் போனால் தான் படம் நமக்கு ஒட்டும். வேறு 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 வேறேன்னு போயிட்டே இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், கங்குவாலையும் அதே தான் ப்ராப்ளம். முதல்ல காட்டும்போது அவனை வேற ஒரு ஆளாக காட்டுறாங்க, அப்புறம் அந்த ஆதிவாசி மாதிரி கா காட்டுறாங்க. சரி, அந்த ஆதிவாசி தான் மேட்ருன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இவனை வேறு மாதிரி திருப்பியும் காட்டுறாங்க. அப்போ டோட்டலாக என்ன ஆகுது, கதையோட நம்மளால் ஒன்றை பார்க்க முடியாமல் போயிடும். இப்போ ஜெயிலர் படம்லாம் பார்த்தோம். ஜெயிலர்னால் ஆரம்பத்துலேருந்தே அவர் ஒரு ரிட்டையர்ட் ஜெயிலர், அவருக்கு பல ஏரியாவில் தாதாக்களை தெரியும், புள்ள வீடு, இதை தாண்டி எங்கேயுமே படம் போகலை பார்த்தீங்களா. இது வந்து அப்படி படம் இப்போ நமக்கு போர் அடிக்கிறதுக்கு காரணமே அதுதான். இவங்க வந்து எங்கெல்லாமோ கதை சொல்லிட்டு போய், இது வந்து நீ வெப் சீரிஸ் மாதிரி எடுத்துனா பார்க்கலாம். இது சீசன் ஒன், இது சீசன் டூ, இது சீசன் த்ரீன்னு ஒரு படத்துக்குள்ளே மூணு சீசன் வச்சு எடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும்?
இல்லை, அவருடைய கதை இல்லைண்ணா அது.
கார்த்திக் சுப்புராஜ் கதைன்னு சொல்கிறாங்க. மேபி கார்த்திக் சுப்புராஜ் ஒரு ஒன்லைன் மாதிரி கொடுத்துருக்கலாம், இதை வந்து இவர் டெவலப் பண்ணியிருக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது சார் எனக்கு.
ஆமாம், அதனால அவருக்கு ஒரு கிரெடிட்டை கொடுத்துட்டு கதை அப்படின்னு போட்டு ஒரு கிரெடிட்டை கொடுத்துட்டு, இல்லை அவர் க கதையை வந்து ஒரு சிறுகதை ஃபார்மேட்டில் கூட எழுதி கொடுத்துருக்கலாம். இவர் அதை வந்து ஸ்க்ரீன் ப்ளே ஃபார்மேட்டுக்கு மாற்றிருப்பார். ஏன்னா ஸ்க்ரீன் ப்ளே இவர் தானே, ஸ்க்ரீன் ப்ளே கார்த்திக் சுப்புராஜ் கிடையாது.
இல்லை, இந்த நேரத்தில் தான் இப்போ அந்த சிவகார்த்திகேயன்கிட்ட கேட்பாங்கல்ல, இந்த டை இந்த நேரத்தில் நீங்கள் யாரை மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு ஷங்கர் வந்து சுஜாதான்னு சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்களா?
சுஜாதா தான் சொல்லுவார். ஏன்னா சுஜாதா வந்து அந்த ஸ்க்ரீன் பிளேயில் வந்து கொஞ்சம் பக்காவாக பண்ணக்கூடிய ஆள் தான். அதுலலாம் நம்ம வந்து சுஜாதா மீது வேறு விமர்சனங்கள்லாம் இருக்குது. ஆனால் அந்த ஸ்க்ரீன் பிளேலலாம் பக்கா ஃபார்மேட்டில் இருக்கும், அதுலலாம் குறை சொல்ல முடியாது. சுஜாதாவை வச்சு தான் சங்கர் ரொம்ப நாள் ஓட்டுனது. அப்புறம் கொஞ்ச நாள் பாலகுமாரன் வச்சு ஓட்டினார். அவங்க ரெண்டு பேருமே போயிட்டாங்கன்னதுக்கப்புறம் அவரால் ஒன்றும் பண்ண முடியலன்றது ஒரு மோசமான ஒரு நேரம் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எந்திரன்லாம் வந்து எந்திரன் ஒன்று எப்படி இருந்தது, டூ எப்படி எவ்வளோ கன்றாவியாக இருந்தது. ஏன்னா இது எந்திரன் டூ வந்து மைனஸ் சுஜாதா, அதுதான் பிரச்சனையே. இந்தியன் ஒன்று வந்து நல்லா இருந்ததுன்னா அது பாலகுமாரன், இந்தியன் டூ வந்து மைனஸ் பாலகுமாரன்.
அப்போ என்ன ஆகுது உங்களுக்கு, அந்த ஸ்கிரிப்ட் வந்து கிரி கிரிப்பாகவே இல்லை. வழக்கம் போல் நான் ஏற்கனவே நம்ம மார்க் ஆண்டனி பார்த்தப்போ சொன்னேன், எஸ்ஜே சூர்யாவை படத்தில் போடுறதா இருந்தால் ஹீரோலாம் கொஞ்சம் உஷாராக இருங்க, அவர் தூக்கி சாப்பிட்டு போயிடுவார் அப்படின்னு. அதே மாதிரி தான் இந்த படத்தையும் தூக்கி சாப்பிட்டார் உண்மையிலே. S J Suryah scored once again. இவ்வளோ ஒரு மொக்க படத்தில் கூட ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிறத எஸ்ஜே சூர்யா காமிச்சிருக்கிறாரு. மியூசிக்குன்னு பொறுத்தவரை பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வழக்கம் போல தான். பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்ன்ட்டு ஒரு ஆயிரம் பேர் நிற்க விட்டு ஆட விடுறது, ரெண்டாயிரம் பேர் நிற்க விட்டு ஆட விடுறது, ஒரு மலையை மலைக்கு மலைக்கு போய் எடுக்கிறது.
இப்போ ஷேர் மார்க்கெட்லாம் பார்க்கும்போது பெயிண்ட்டு கம்பெனியுடைய விற்பனையெல்லாம் வந்து கம்மியாக இருக்குது. அதனால் அந்த குவார்டர்லி ரிசல்ட்லாம் கம்மியாகும். அந்த டைமெல்லாம் ஷங்கர் போயிட்டு அந்த கம்பெனியில் காப்பாற்றுறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், மலைக்கெல்லாம் பெயிண்ட் அடிப்பார், தொப்பைக்கு பெயிண்ட் அடிப்பார்.
மலைகளுக்கே அடிக்கிறாரு.
இது மாதிரி வழக் அதாவது வழக்கமாக சங்கர் படங்களில் என்னெல்லாம் அபத்தங்கள் இருக்குமோ அதே அபத்தங்கள் தான் முதல்வன் படத்தில் அதே வர மாதிரி. அதாவது ஒரு யார் ஒரு television reporter chief chief minister ஆனார். அதுக்கு மேலே நீங்கள் எப்படி வச்சுக்கிங்க, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் சீஃப் மினிஸ்டர் ஆக போகிறாரு அப்படின்ற மாதிரி தான் கதையே. வேறு ஒன்றும் பெரிய ஃபார்மேட்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் முதல்வன் படம் அவர் எடுக்கும்போது ஹாலிவுட்டில் ப்ரூஸ் ஆல்மைட்டின்னு ஒரு படம் மேக்கிங்கில் இருக்குது. அந்த கதை அங்கே இவர் அமெரிக்கா போயிருந்தப்ப அந்த கதையை கேட்டுட்டு வந்து தான் இங்கே படம் எடுத்தது.
ம்.
ப்ரூஸ் ஆல்மைட்டியில் என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, இதே மாதிரி ஒரு டெலிவிஷன் கேமராமேனு கம் ரிப்போர்ட்ரு, அவர் வந்து கடவுளாயிடுவார். அங்கே கடவுளாயிடுவார் ஒரு வாரத்துக்கு. இவர் ஒரு நாள் முதல்வர் ஆவார். அந்த ஒரு வாரம் அவன் கடவுளானதுனால என்னாச்சு அப்படிங்கிறது தான் அந்த படம்.
ம். இல்லை, இப்போது அவர் தேசத்தின் மீது வைத்திருக்கிற அந்த கோபம், அந்த இந்த தேசத்தினுடைய அழுக்குகளை சுத்தம் செய்வதனால தன்னுடைய திரைக்கதையில வந்து அவர் மிஸ் பண்ணிடுறாரு.
அப்போ என்ன பண்ணிருக்கணும்னா அவர் மோடியை திட்டி படம் எடுத்துருக்கணும். தேசத்தின் அழுக்குகள், கரப்ஷன் இதெல்லாம் பற்றி எடுக்கணும்னா மோடியை பற்றி நீங்கள் படம் எடுக்கணும். நீங்கள் கரப்ஷன் கரப்ஷன்னு திரும்ப திரும்ப எதை காமிச்சிட்டு இருக்கீங்க? தாசில்தார் ஆஃபீஸில் ஐம்பது ரூபா வாங்கினாங்க, போலீஸ்காரர் நூறுரூவா வாங்கினாரு,
பார்க்கில் ஒருத்த சும்மா பத்துனுறான்.
போலீஸ் போலீஸ்காரர் ஏன் நூ நூறுரூவா வாங்குறாரு, நீ ஃபைனை கட்ட வேண்டியது தானே. இப்போ ஹெல்மெட் போடாமல் போனது யார் தப்பு? உன் தப்பு.
இல்லை, அது மாதிரி இருக்கிற இப்போ அந்த அம்பி விக்ரம் வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக தான் பண்ணுவார். அப்போவும் அவர் இப்போ நீங்கள் அவர்கிட்ட லைசன்ஸ் கேட்டிங்கன்னா கொடுப்பாரு. ஆனாலும் வந்து அவருக்கு பிரச்சனை கொடுக்குறாங்கல்ல.
அவருக்கே இதுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க. இது இந்த படம் பார்த்தீங்களா, இந்தியன் ஒன்ல
ம்.
நேராக போனால் வசந்தா மாமின்னு ஒரு மாமி இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டால் அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அப்புறம் அந்த பக்கம் போனோன்னா அங்கே முனுசாமின்னு ஒரு பியூன் இருப்பான், அவன்கிட்ட ஐம்பது ரூபா கொடுத்தா அவன் கொடுப்பான். அப்போ முனுசாமியாக இருந்தால் காசு வாங்குவான், வசந்தா மாமினா காசு வாங்க மாட்டாங்க. இப்படி தானே நீங்கள் படம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் நீங்கள் கரப்ஷனை பற்றி பேசுகிற லட்சணம். உங்கள் கரப்ஷன் நீங்கள் பேசுகிற லட்சணம் நமக்கு வந்து, நீ நேர்மையாக கரப்ஷனை பற்றி பேசுகிறேன்னா துறைமுகத்தை விற்றாங்க அதை பற்றி பேசு, ஏர்போர்ட்டை விற்றாங்க அதை பற்றி பேசு, ஏர்லைன்ஸே விற்றுட்டாங்க அதை பற்றி பேசு, அதானியை பற்றி பேசு. கரப்ஷன்னா என்ன கரப்ஷனு? நூறுரூவா ஐம்பது ரூபா தான் கரப்ஷனா?
அங்கே தானே தொடங்குது அந்த புள்ளி.
அங்கெல்லாம் தொடங்குறது இல்லை, அங்கே நீங்கள் தான் ஆரம்பிக்கிறீங்க. நீங்கள் ஒழுங்காக லைசன்ஸோட போங்க, ஹெல்மெட்டோட போங்க, சீட் பெல்ட் போட்டு போங்க. ஏன் உங்களை போலீஸ் பிடிக்க போகிறாங்க? தாசில்தார் ஆஃபீஸில் அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா நான் நாலு நாள் ஆகும், வெயிட் பண்ணி வாங்குங்க. என்ன அவசரம்? அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சா என்ன பண்ண போகிற அவசரமா?
இப்போ ஷங்கர் எங்கே மிஸ் பண்ணுறாருன்னு நினைக்கிறீங்கன்னா, அவர் ஒரு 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 நல்ல டேரக்டர் தான், பல வெற்றி படங்களை வந்து கொடுத்துருக்காரு. ரஜினியோட கரியரில் முக்கியமான வசூல்களை பண்ண படமாக வச்சுருக்காரு. அப்படி இருந்தும்
இல்லைங்க, சங்கரை வந்து இப்போ இன்றைய தலைமுறையை எப்படி பார்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது என்னைய மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து கொஞ்சம் வயசாகிட்டோம்.
பூமர் மாதிரி பார்க்க
நாங்கள் சின்ன வயசில் பார்த்த சங்கர் படத்தோடு சரி, இப்போல்லாம் எங்களுக்கு தேட்டருக்கு போய் பா படம் பார்க்குறதே கிடையாது. நான்லாம் தேட்டருக்கே போகிறது கிடையாது. இப்போ நீங்கள் உங்களை மாதிரி ஆளுங்க வம்பு பண்ணி இப்போ போக சொன்னால் தான் கடைசியில் இந்த மாதிரி கங்குவாவில் போய் சிக்கிறேன், இல்லைன்னா இந்த மாதிரி கேம் சேஞ்சரில் வந்து சிக்கிக்கிறேன். இளைய தலைமுறையில் இருக்கிற பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பார்த்தா என்ன படம் ஃபுல்லாக ஒரே கிரிஞ்சாக இருக்குது அப்படிம்பாங்க. இப்போ கோட்டு படம் வந்தது, அதில் கடைசி டயலாகே வரும் தெரியுமா, ஓ என்னையா சும்மா கிரிஞ்சு மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு. நீங்கள் டேரக்டர் அப்டேட் ஆகலைன்னு வச்சுக்கிங்க, டேரக்டர் அப்டேட் ஆகணும். அப்டேட் ஆகலைன்னா நீங்கள் படம் எடுக்க முடியாது. ஏன்னா ஆடியன்ஸ் வந்து வேறு பிளாட்ஃபார்மில் இருப்பான், நீங்கள் வேறு ஒரு கதை சொல்லிகிட்டு இருப்பீங்க. ஆ மாதிரியே என்னையா படம் இது அப்படிமா. அதான் ஒரு பையன் அந்த அந்த ரெவ்யூவில் கூட ஒரு பையன் சொல்லிட்டு போகிறாங்க, இதெல்லாம் நான் சின்ன வயசில் இருந்தப்போ எடுத்த படத்தை மாதிரியே திரும்ப எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்றாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா இல்லையான்னு தெரில, எப்படி அப்டேட் ஆகிருக்காங்கன்றது. லிங்கன் லாயர்னு ஒரு படமா, அந்த படத்தில் வந்து அந்த லாயர் வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசியிருப்பார். அந்த பொண்ணு வந்து மெசேஜ் அனுப்பியிருக்கும், இன்றைக்கி டின்னர் போகலாமா அப்படின்னு. அந்த அவரோட பொண்ணு கேட்கும், ஏன்பா அவங்க கூட டின்னர் போறியா இல்லையா அப்படின்னு. ஆ நான் ஓகேன்னு ஓகே சிம்பிள் போட்டேம்மா அப்படின்னு. பா ஓகே சிம்பிள் போட்டா போட்டேன்னா இப்படி தம்ஸ்அப் போட்டியான்னு. ஆமாம், தம்ஸ்அப்லாம் போடக்கூடாதுப்பா, தம்ஸ்அப் போட்டால் இனிமேல் என்கிட்ட பேசாத, போய் பேசின வர போதும்னு அர்த்தம்ப்பா அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு டவுட் ஆகி இது அது உண்மையிலேயே அதானா அப்படின்னு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என் பையனை கூப்பிட்டு கேட்குறேன், எப்பா தம்ஸ்அப் சிம்பிள் போட்டால் என்னப்பா அர்த்தம் வாட்ஸ்அப்பில்? எண்ட் ஆஃப் கான்வர்சேஷன் அர்த்தம்ப்பா அப்படின்னு. அப்போ அங்கே ஒருத்தன் வெப் சீரிஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளோ அப்டேட் ஆகியிருக்கான் பாருங்க. அந்த சீரீஸ் பார்க்குற வரை என் பையன்கிட்ட கேட்குற வரை தம்ஸ் அப்னா எண்ட் ஆஃப் கான்வர்சேஷன் எனக்கு தெரியவே தெரியாது. நான் ஓகேன்னு தான் நினச்சிட்டு இருக்கிறேன். அப்போ நானும் பூமர் தானே? ஆனால் பூமர் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் யாரும் அப்டேட் ஆகிட முடியாது. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நான்லாம் வீடியோஸ் பார்க்குறேன்ல, ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது சில இதில் க சரியாக கவனிக்கலன்னா திரும்ப ரீவைண்ட் பண்ணி பார்ப்பேன். என் பையன் பார்க்குறான், உட்காந்து கிளாஸ் படிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கான், ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்பீடில் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். சரி இவன் தான் இப்படி இருக்கான்னு பார்த்தா இன்னொரு சேனலில் போய் பார்க்குறான், அங்கே ஒரு பையன் தேவான்னு, அவன் பார்த்தா டூ ட டூ டைம்ஸ் ஸ்பீடில் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து வேற ஒரு பிளாட்ஃபார்மில் யோசிச்சுட்டு இருக்கிறான். நீ இன்னும் ப பழைய கதையவே சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவன் எப்படி பார்ப்பான்?
இந்த படத்தெல்லாம் பத்து பதினாறு இருபத்தி நாலில் வச்சாதான் சீக்கிரமாக பார்த்து முடியும்.
அப்போ எப்படி இருக்குன்னா, இப்போ ஒரு டென் மினிட்ஸ் வீடியோவை நான் பார்க்கறதுக்கு பத்து நிமிஷம் செலவு பண்ணுறேன். ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து அதே வீடியோவை அஞ்சு நிமிஷத்தில் பார்த்துட்றாங்க. அப்போ அவங்க கன்சியூம் பண்ணுற ஸ்பீடு இருக்குல்ல, அது ஜாஸ்தியாக இருக்குது.
இல்லை, சில இளம் தலைமுறைனா பாட்காஸ்ட்லாம் பண்ணும் போதே சொல்லிடுறாங்க, நீங்கள் வந்து இது டூ ஸ்பீடில் வச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு எங்கேஜாக இருக்கும் அப்படின்னு ஆ வீடியோலேயே சொல்லிடுறாங்க.
ஓ, அப்படி சொல்லியே வேற போடுறாங்களா? ஓ, இன்னும் சூப்பர். அப்போ அப்போ ஒரு சாதாரண ஆடியன்ஸாக இருந்து நானே இவ்வளோ விஷயங்கள் அப்டேட் ஆகலைன்னு சொல்கிறேனே, அப்போ நீ ஒரு டேரக்டரு, உன்னை நம்பி பல கோடியை பணத்தை போடுறாங்க, நீ அப்டேட் ஆகணுமா ஆக வேணாமா?
அதுக்கு தானே சார் காசு தராங்க.
அதுக்கு தான் காசு கொடுக்குறாங்க. நீ அப்டேட்டே பண்ணாமல் நீ பழைய பழைய கதையே எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா எப்படி இருக்கும்? இப்போ வர படங்கள்லாம், பழைய டேரக்டர்ஸ் எடுக்கிற ப படங்கள்லாம் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் எல்லாம் எங்கேயாவது சீனில் வருதா? அதெல்லாம் இல்லாமல் நம்ம லைஃபே கிடையாது. கரெக்டாக? நம்ம லைஃபே அது இல்லாமல் கிடையாது. ஆனால் எந்த படத்துலையாவது வாட்ஸ்அப் யூஸ் பண்ணாங்க, ஃபேஸ்புக் யூஸ் பண்ணாங்க, யூடியூப்பை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி காட்சிகள் வருதா? வரதே இல்லை. ஏன்னா இவங்களுக்கு அது தெரியவே தெரியாது. அது ஜிபே எத்தனை மேட்டர் இருக்குது.
கோ பேக்
இல்லை, நீங்கள் எடுத்தால் எப்படி எடுக்கிறீங்கன்னா, ஒன்று அதையே ஒரு டூல் மாதிரியே படம் ஃபுல்லாக காமிக்கிறதுன்னு ஆரம்பிக்கிறீங்க.
என்ன இதெல்லாம் என்ன சாதாரணமான விஷயம் தானடா அப்படின்னு தோணுது ஆடியன்ஸ்க்கு.
ஆ அதை அதை வந்து மெயின் தீமாக வச்சு எடுக்கிறீங்க. இப்போ லவ் டுடேன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் ஃபோன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்போ அதில் நல்லா இருந்தது அது. ஏன்னா அதில் எங்கெல்லாம் அந்த சேட் ஹிஸ்ட்ரியிலேருந்து எல்லா விஷயமும் வரும்போது பார்க்குறவங்களுக்கு ரசிக்கிற மாதிரி இருந்தது. நீங்கள் இந்தியன் டூவில் காட்டும்போது என்ன பண்ணிட்டீங்க, அதுதான் ஒரு கேம்பெயின் பண்ணுற டூலு அப்படின்ற மாதிரி கொண்டு போனால் பார்க்குறவங்க, யோ இது டெய்லி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது, அப்படியே க கம்பேக் இந்தியன்னு போட்டால் உடனே ஒரு ஐம்பது லட்சம் பேர் பார்த்துருவானா, லூசா நீ அப்படின்னு தான் கேட்பாங்க.
ஆக்சுவலாக லவ் டுடேலேயே அந்த சத்யராஜ் தான் அப்டேட்டாக இருப்பா அப்படி.
ஆமாம், வாட்ஸ்அப்பில் ஒன்றுமே இல்லைண்ணே, வாட்ஸ்அப்பை டெலீட் பண்ணிட்டு அன் அன்இன்ஸ்டால் பண்ணு, சாரி அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு மறுபடியும் இன்ஸ்டால் பண்ணி எல்லாம் பழசெல்லாம் உள்ளே வந்துடும் அப்படின்னு. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணால் பண்ணணும், இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி என்னன்றதை பார்த்து, இன்னும் சங்கர் வந்து பழைய டயல் ஃபோன் காலத்துலேயே இருந்துட்டு இருக்காரு போல இருக்குது. இப்போ நான் பார்த்தேன் எத்தனை ஃபோன் பார்த்துருக்கேன்னா, நம்பர் இப்படி சுற்றுற ஃபோன் பார்த்துருக்கேன், அப்புறம் பட்டன் ஃபோன் பார்த்துருக்கேன், அப்புறம் பட்டனில் வச்ச அப்புறம் பேஜர் இருந்துச்சு, பேஜருக்கு அப்புறம் செல்ஃபோன் வந்துச்சு, நல்லா இவ்வளோ பெருசுக்கு இருக்கும்.
இப்போ
அதுக்கப்புறம் அந்த செல்ஃபோனோட சைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இவ்வளோ சைஸ்க்கு வந்தது. அப்போ ஒரு சீசன் என்ன, இவ்வளோ சைஸில் ஒரு செல்ஃபோன் இருக்கும், அது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதெல்லாம் பட்டன் ஃபோன். அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் டச் ஸ்க்ரீன் வருது, கேமரா வருது, கலர் கேமரா வருது, அப்புறம் டச் ஸ்க்ரீன், டச் ஸ்க்ரீனுக்கு அப்புறம் ஸ்க்ரீன் பெருசாகுது. இப்போ என்னென்னா ஒரு புக்கு சைஸுக்கு ஃபோன் வந்துருக்குது, மடித்து வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ ஒரு ஃபோன் இவ்வளோ தூரம் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகும்போது நீங்கள் படத்தில் வந்து எந்த விஷயத்துலையுமே அப்டேட்டே இல்லாமல் எண்பதுகளில் எடுத்த மாதிரியே படம் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எவன் பார்ப்பான்?
இல்லைண்ணா, இப்போது சங்கர் தன்னுடைய திரைக்கதை கதையில் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்றத நீங்கள் பேசுங்க. இப்போ நீங்கள் பேசுகிற வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது அவரை வந்து சாதி சார்ந்து வந்து அவரை விமர்சிக்கிறதும்.
செய்யலைன்றீங்களா? அவர் செய்யலைன்றீங்களா? அவர் செய்ய போய் தானே பேசுகிறோம். செய்யாமையா அவர் செய்யாமையா இருக்கிறாரு? எல்லா படத்தையும் அவர் செய்கிறாரு, செய்கிறது தான் நம்ம பேசுகிறோம். ஏன் அன்னி என்ன ஒரு படம் எடுத்தீங்களே, எல்லாரையும் கொன்னீங்க, நந்தினியை கொல்ல மாட்டீங்க, மியூசிக் அகாடமி செக்ரட்டரியை கொல்ல மாட்டீங்க, ஏன்னா அவங்கெல்லாம் ஐயரு. மற்ற எல்லாரையும் கொல்லுவீங்க. ஒருத்தன் சும்மா பார்க்க படம் தூங்கிட்டு இருந்தால் கூட அவனை கொல்லுவீங்க. ஒருத்தன் புது கார் வாங்கிட்டு வந்தவொடனே நீ ஏன்டா லிஃப்ட் கொடுக்கலன்னு அவனை கொல்லுவீங்க. ஏன்னா ஒரு வேலிட் ரீசன் இருக்கா? அவர் எல்லா படத்துலையும் அந்த சாதிய ஒரு கண்ணோட்டத்தோடு தான் படம் எடுக்கிறாரு. அது அவர்லாம் மறுக்கவும் முடியாது, அவர் மறுக்கவும் மாட்டார்.
இப்போ அதுக்காக இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது இந்த game changer படத்தில். அதுக்குன்னு ஒரு ஒரே நாளில் வந்து அது டிசாஸ்டராக மாறிடுமானா, திட்டமிட்டு வந்து அந்த படத்தை முடக்குறாங்க அப்படின்ற இது
முடக்கிறதுன்னெலாம் இல்லைம்மா, எந்த படத்தையும் யாரும் முடக்கவும் முடியாது, யாரும் ப்ரொமோட் பண்ணவும் முடியாது. லப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்தது, எப்படி எல்லாரும் கொண்டாடினாங்க. இவ்வளோக்கும் அந்த படத்தில் வந்து பெருசாக டெக்னாலஜி எதுவும் கிடையாது, சும்மா ஒரு கிராமத்தில் எங்கேயோ ஒரு ஊரில் நடக்கிற மாதிரி ஒரு கதை. அந்த படம் வந்ததுக்கப்புறம் தான் பொட்டு வச்சது அந்த பாட்டு என்னது, பொட்டு வச்ச தங்க ரதமா, அந்த பாட்டு வந்து இப்போ ஃபேமஸ் ஆகி போச்சு. லோக்கலில் யாராவது எலெக்ஷனில் ஜெயிச்சா கூட இப்போ மாலை போட்டு அந்த பாட்டை பேக்ரவுண்டில் போட்டு விட்றாங்க. படத்தை வந்து நீங்கள் சரியாக எடுத்தீங்கன்னா அதில் ஸ்டார் வேல்யூவே இல்லைனா கூட சரி, அந்த கதை சரியாக இருந்ததுன்னா படம் தானாக ஓடும். நீங்கள் படத்தை கன்றாவியாக எடுத்துக்கிட்டு நான் எவ்வளோ கோடி செலவு பண்ணி எடுத்துருக்கிறேன்,
ஒரு பாட்டுக்கே இருபது கோடி முப்பது கோடி செலவு இந்தியன் டோலர் தான்.
எழுபத்தஞ்சு கோடி ஆகும் ஒரு பாட்டுக்கு. ம் அப்போ இதெல்லாம் எதுக்கு?
ஹெலிகாப்டரு,
கா இப்போ வந்து ஹெலிகாப்டர் எல்லாம் வச்சு எடுக்கிறதுக்கு பதிலாக ட்ரோன் ஷாட்டே வந்துருச்சு. ட்ரோன்லேயே வந்து அட்டகாசமான ஏரியல் வியூஸ் எல்லாம் நிறைய வந்தாச்சு. நீ இப்போ நான் ஹெலிகாப்டரில் போய் ஒரு பத்து ஹெலிகாப்டர் வச்சு ஷூட் பண்ணேன் அப்படின்னு எதுக்கு? படத்தில் ஹெலிகாப்டர் வர வர வேண்டிய சீன் இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்கள் ஹெலிகாப்டர் வச்சு எடுத்தீங்கன்னா கூட அது ஒரு நியாயமான விஷயம். தேவையில்லாத சும்மாலாம் ஹெலிகாப்டர் ஷாட்லாம் எடுத்தால் எடுத்து ஏ தான் ஹெலிகாப்டர் ஷாட்டே எதுக்குன்னு ட்ரோனில் அவ்வளோ அழகாக வருது. பசங்க குறும்படம் எடுக்கிறதுக்கே ட்ரோன் ஷாட் வச்சு எடுக்கிறாங்க. நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்த பிரம்மாண்டம்லாம் போயிடுச்சு, அதை தாண்டி வேறு லெவலுக்கு போயிட்டாங்க பக்க மக்கள்.
லப்பர் பந்து தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய பிரம்மாண்டம்,
உண்மைதான், உண்மைதாம்மா.
யதார்த்தத்தை காட்டுறது.
ஒரு படத்தை பார்க்கும்போது உன்னால் ரிலேட் பண்ண முடியணும். ஏன் பாப்பா அவன் என்னோட நல்லா விளையாடுவார், அந்த ஒரு சீன் உண்மையிலே நானாக மிரண்டுட்டேன், எப்படா அந்த சீனை வச்சான் அவன் அப்படின்னு. நீங்கள் வந்து அந்த படம் வந்து கேரக்டர் வந்து உங்களோட ரி ரிலேட் ஆகணும். அப்படி ரிலேட் ஆகலை அப்படின்னு சொன்னால் படம் ஃப்ளாப் ஆகிடும். படம் வேற எங்கேயோ ஓடிட்டு இருக்கோம், நம்ம வேற எங்கேயோ உட்காந்துருப்போம்.
பாப்கார்ன் வாங்க தவிர காசு இல்லை, இதில் வேற இருக்கிற கொடுமையில இங்கே வேற வந்து மாட்டிக்கணுமேடா அப்படின்னு தோணும்.
அது அதான் சொன்னேன், இப்போ வந்து அதான் சொன்னேன், பசங்க யூடியூப்லேருந்து எல்லாமே டூ ஸ்பீடில் வச்சு படம் பா படம் பார்க்குறாங்க. நீ பாட்டே நான் அப்படி தான் கேட்பேன்ற, ஓடிடியில் இப்போ பாட்டு வந்து உடனே ஸ்கிப் பண்ணுறாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஐம்பது கோடி செலவு பண்ணி பாட்டு எடுத்தேன், நாற்பது கோடி செலவு பண்ணி பாட்டு எடுத்தேன், அமெரிக்காவில் போய் பாட்டு எடுத்தேன்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருந்தேன், எவன் பார்ப்பான்? இங்கிலீஷ் படத்துலலாம் எந்த காலத்துலையும் பாட்டெல்லாம் தூக்கிட்டாங்க.
தூக்கிட்டு சொல்லிட்டாங்க, பாட்டு வேணுமா நீ தனியாக கேட்டுக்கோ. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு பாட்டு பயங்கர ஹிட்டு, பிலீவர் பிலீவர்னு ஒரு சாங் வரும், கேள்விப்பட்டிருப்பீங்க. வேர்ல்டு வைடு ஹிட்டு, ஒரே சாங். நீங்கள் அதுக்கு அந்த அந்த ஏரியா விட்டுருங்க, அவன் வேற எவனா பார்த்துட்டு போகிறான். தம் அதுலேயும் பார்த்தீங்கன்னா
இல்லை, ஒருத்தர் அந்த கச்சா பாதாம்னு சொல்லிட்டு அந்த வெஸ்ட் பெங்காலில் ஒரு பாட்டு பாடியிருந்தாங்க,
அது எவ்வளோ ஹிட் ஆயிடுச்சு. அதெல்லாம் நேச்சுரல், இயற்கையாக வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த படத்தில் ரெண்டு பாட்டு கொஞ்சம் ஓகே சொல்லலாம். வா மச்சி மச்சி வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங், அது குத்து சாங்கு அப்படின்றதுனால ஓரளவு கேட்குற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம்.
ஜிகு ஜிகு பாட்டு.
ஆமாம். இன்னொன்று இந்த டோப் டோப்னு ஒரு சாங்கு, அது கொஞ்சம் சக்கலக்க பேபி மாதிரியே இருக்குது. அந்த அந்த ரெண்டு தான் கொஞ்சம் மேபி நான் அப்டேட் ஆகிட்டேன்னா இல்லை நானும் அப்டேட் ஆகி எனக்கும் பிடிக்காம போயிருச்சான்னு தெரில. இந்த ரெண்டு பாட்டு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்ததுன்னு சொல்லலாம். மற்றபடி மூணு மணி நேரம் எனக்கு வேஸ்ட்டு, முந்நூறுரூவா உங்கள் ஓனருக்கு வேஸ்ட்டு, சங்கருக்கு மொத்த படமும் வேஸ்ட்டு. அப்டேட் ஆகாமல் இனிமேல் படம் எடுத்தா, நான் சங்கருக்குன்னு சொல்லலை, எல்லா இயக்குநர்களுக்குமே சொல்கிறேன், நீங்கள் வந்து படம் எடுக்கும்போது தயவு செய்து ஏடியாக யாராவது ஒரு இருபத்தஞ்சி வயசு பையன் ஒருத்தனை சேர்த்துக்குங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த வாட்ஸ்அப்பு இந்த ஃபேஸ்புக்கு இதுக்குள்ளே என்னெல்லாம் காமெடி நடந்துக்கிட்டு இருக்கு, அதை டெய்லி லைஃப் காமெடியாக எப்படி நடக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா தான் படம் இனிமேல் ப மக்கள் ரசிப்பாங்க. அதை விட்டு இன்னும் திருப்பியும் டபரா ச டபரா சட்டி தலையா, அந்த தலையா இந்த தலையான்லாம் நீங்கள் இப்போ காமெடி போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் பார்க்க மாட்டாங்க. அதெல்லாம் மக்கள் தாண்டி வந்து ரொம்ப வருஷமாகி போச்சு, அப்டேட்டே ஆகலை படம். முதல்வன் படத்தில் வந்தப்போ எப்படி இருந்ததோ அதே மாதிரி எடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி எடுத்தால் யார் பாப்பா? முதல்ல ஒரு கிராமத்து சீக்வன்ஸு, அப்புறம் ஒரு நகரத்து சீக்வன்ஸு, அப்புறம் அவர் வேலை பார்க்குற சீக்வன்ஸு, அப்புறம் அவர் அரசியல்வாதி ஆகிற சீக்வன்ஸு. இதுதானே முதல்வன் படம். அதே தான் இதுலேயும் இருக்குது, வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை.
எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே வந்து ஒரு ஒரு தடை ஒன்று வரும். அது என்ன விதமான தடையாக வேணாலும் இருக்கலாம். அது வந்து தன்னிலை உணர்தலேருந்து தான் அதுலேருந்து வெளியே வர முடியும். நீங்கள் சொன்ன அட்வைஸை ஷங்கர் எடுத்துப்பாருன்னு நம்ம நம்புவோம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.